இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். parotta stove விறகடுப்பு. விருதுநகர் சாத்தூர்லேருந்து ஒரு கஸ்டமரும் திருச்சி கள்ளக்குடியிலேருந்து ஒரு கஸ்டமரும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே செராமிக்கில் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு அடுப்பு வந்து மேலே எஸ்எஸ் பீடிங் போட்டு கேட்டிருந்தாங்க. ஒரு கஸ்டமர் வந்து கல்லுக்கு மேலே வரக்கூடிய பீடிங் வந்து எம்எஸ்ல போட்டு கேட்டிருந்தாங்க. என்ன மாதிரி கஸ்டமர் கேட்டாங்களோ தகுந்த மாதிரி போட்டு அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், அவங்க கஸ்டமர் கேட்ட மாதிரி. இந்த அடுப்போட சைஸ் வந்து 48க்கு 24, 4க்கு 2 அடுப்போட சைஸு. இதில் வந்து நம்ம 3/4 இன்ச்சு கல் போட்டு கேட்டிருந்தாங்க. 20 mm. கல்லோட வெயிட்டு வந்து 126 கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. அடுப்புக்கு மேலே சுற்றி வர நம்ம அடுப்பு போட்டு கேட்டிருந்தாங்க தகடு. அது கழட்டி மாட்டுற செட்டிங் தான். நம்ம அடுப்பில் வந்து ப்ளஸ்ஸு 4 இன்ச்சு நவுத்தி தான் வச்சுருக்கோம். அது வந்து எண்ணெய் விடிஞ்சால் அவுட்லுக்கு போகாத அளவுக்கு இருக்கும். புரோட்டா போடுறப்போ பிரட்டி விட்றப்போ கீழே விழுகாது. அந்த ரோஸ்ட்டு போடுறப்போ விளக்க மரத்தில் தள்ளுறப்போ தண்ணி தள்ளுறப்போ தெரிக்காமல் இருக்கும். இது பார்க்குறதுக்கு ஒரு அவுட்லுக்கு போகாமல் இருக்கும், எண்ணெய் வெளியில் வராமல் இருக்கும். அடுப்புடைய இன்னர் பகுதி தான் நம்ம இதில் பார்க்குறோம். அடுப்பில் வந்து நம்ம செராமிக் கல் கட்டியிருக்கோம், ஃபுல்லாக ஹீட்டு கல். இந்த அடுப்புடைய வந்து பெனிஃபிட் என்னென்னாக்கா, உங்களுக்கு நார்மல் அடுப்பில் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் விறகு வச்சு எரிக்கிறப்போ அந்த விறகு எரிக்கிற வரைக்கும் ஹீட் இருக்கும். அதுக்கப்புறம் கல்லில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்டு தான். அந்த கல்லில் ஒரு கால் மணி நேரம் ஹீட் இருந்தால் அந்த ஹீட்டு வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் இறங்கிரும். இல்லை செராமிக்கில் ரெடி பண்ணுறதுனா என்ன இருக்குன்னா, உங்களுக்கு வந்து 4 மணி நேரம் 6 மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா 4 மணி நேரத்தில் விறகு எடுத்துடலாம். 4 மணி நேரம் ஹீட்டை வச்சு நீங்கள் என்ன வச்சு எரிக்கிறீங்களோ அந்த ஹீட்டை வந்து ஒரு 2 மணி நேரம் ரிட்டர்ன் அப்படியே உங்களுக்கு கொடுத்துரும். என்ன டெம்பரேச்சர் வச்சு நெருப்பு வச்சிங்களோ அதோடைய டெம்பரேச்சர் நெருப்பு ரிட்டர்ன் கொடுத்துரும். நீங்கள் எரிக்க எரிக்க அந்த ஹீட்டு கல் வாங்கிட்டு ரிட்டர்ன் கொடுத்துரும். அந்த கல்லோட தன்மை இது. இது செங்கக்கல் கிடையாது, இது செராமிக் கல். அது இல்லாமல் அடுப்பில் அவுட்டரில் வந்து நம்ம ஃபயர் உள் வச்சுருக்கோம். ஃபயர் உள் வச்சுருக்கறனால பக்கத்தில் நிற்கிறப்ப மாஸ்டர்களுக்கு அனல் அடிக்காது. அடுப்பு ஹீட் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அடுப்பை நீங்கள் தொட்டால் கூட அந்த ஹீட்டு தெரியாது உங்களுக்கு. அடுப்பை சுற்றி நம்ம ஃபயர் உள் வச்சுருக்கோம். இதனால் உங்களுக்கு விறகும் மிச்சப்படுத்தும், உங்களுக்கு வேலையும் உங்களுக்கு அந்த கஷ்டம் மாஸ்டர் நிற்கிறப்போ அந்த அனல் எதுவுமே அடிக்காது உங்களுக்கு. நார்மல் அடுப்போட இந்த அடுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை அடுப்பில் டோர் கொடுத்துருக்கோம். இது வந்து 14க்கு 9 வச்சுருக்கோம் டோரு. டோரை போட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா எந்த சைடு நிறைய புகை வராது, சிமினி வழியாக தான் புகை வரும் உங்களுக்கு. உள்ளாக்க நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அது 12 mm கிரில்லு கழட்டி மற்ற செட்டிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். அடுப்பு கீழே ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. சாம்பல் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுக்கிற மாதிரி. அடுப்பில் சிமினி கொடுத்துருக்கோம். நம்ம 6க்கு 6 பாக்ஸ் போட்டு அவுட்லெட்டு 4 இன்ச்சு பைப்பு வச்சு பற்ற வச்சிருக்கோம். அந்த சிமினியில் அவுட்டரில் மாட்டுற பைப்பு புகை கொண்டு வந்து 5 இன்ச்சு போட்டு எடுத்துக்கிற மாதிரி. உங்கள் புகை கொண்டு வேணாம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ரெண்டு கஸ்டமரும். அடுப்பும் கல்லும் தான் நம்ம கொடுக்குறோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து 48க்கு 30. திருச்சி கள்ளக்குடியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு இன்ச்சு கல் போட்டு கேட்டிருந்தாங்க. இதுலேயே செராமிக்கில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அடுப்பு. ஒரு இன்ச்சு கல் போட்டு கேட்டிருந்தாங்க. கல்லோட வெயிட் வந்து 186 கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. அடுப்போடைய வெயிட்டு வந்து 720 கிலோ இருக்குது. அடுப்பும் கல்லும் சேர்த்தா 906 கிலோ வருது கல்லோட அடுப்பும் கல்லும் சேர்த்து. இதில் வந்து நம்ம டோர் கொடுத்துருக்கோம். இது வந்து 17க்கு 9 வச்சுருக்கோம் டோரு. பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி தான். உள்ளாக்க நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அது கிரில்லு கழட்டி மாட்டுற செட்டிங்கில் தான் இருக்கும்.
கீழே ஆஸ்ட்ரே இருக்குது, சாம்பல் தகடு, சாம்பல் விழுந்துச்சுன்னு எடுத்து போட்டுக்கிற மாதிரி. ரெண்டுமே நம்ம செராமிக்கில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளோட பரோட்டா ஸ்டவ் விறகடுப்பு வந்து 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நார்மல் அடுப்பு, அதிலே ராக்கெட் ஸ்டவ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏர் மோட்டர் வச்ச மாதிரி பரோட்டா அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சமையல் அடுப்பும் நம்ம விறகடுப்பு ரெடி பண்ணுறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.